Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். புஷ்பா டூ திரைப்படம் நேற்று உலகம் முழுக்க மிக பிரம்மாண்டமான முறையில் வெளியாச்சு. வசூல் ரீதியாக வந்து என்னென்ன பண்ணியிருக்கு தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா மற்றும் தெலுங்கானா, க அப்புறம் வந்து ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, ஓவர்சீஸ், இந்த மாதிரி க மற்ற வெளிநாடுகளெல்லாம் என்னென்ன மாதிரி வந்து வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். முதல்ல அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிடுறேங்க. பேன் இண்டியன் ரிலீஸு இந்த படம் வந்து பேன் இண்டியன் கண்டென்ட் கிடையாது. நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. இந்த படம் வந்து பேன் இண்டியன் ரிலீஸு. எதனால் வந்து இந்த திரைப்படம் வந்து எல்லாத்துலேயும் அமோக வரவேற்பு பெற்றிருக்குன்னா, முதல் பாகம் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றனால தான் இரண்டாம் பாகத்துக்கு எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. பட் எடுக்கும் போதே வந்து நாங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து இந்த படம் வந்து ரெண்டாயிரம் கோடி அடிக்கும், மூவாயிரம் கோடி அடிக்கலாம், அவங்க எங்கேயுமே வசூல் பண்ணலை. டீசெண்டாக பண்ணாங்க, டீசெண்டாக ரிலீஸ் பண்ணாங்க, டீசெண்டாக ப்ரொமோஷன் பண்ணாங்க. அழகாக வந்து அந்த படத்துக்கு உண்டான எக்ஸ்பெக்டேஷன் ஆட்டோமேட்டிக்காகவே கிரியேட் ஆச்சு. காரணம் என்னென்னா முதல் பாகத்துடைய சக்ஸஸ். அதனால தான் இரண்டாம் பாகத்துக்கு இந்த அளவுக்கு வந்து வரவேற்பு கிடைச்சிருக்கு. நம்ம வந்து இங்கே சண்டை போட்டுட்ருக்கோம். ஆ முதல் நாள் நாங்கள் முப்பது கோடி, இல்லை இல்லை முதல் நாள் எங்கள் தலைவர் படம் தான் நாற்பது கோடி, இல்லை இல்லை முதல் நாள் போகிறது எங்கள் தலைவர் படம் முப்பத்தஞ்சு கோடி, இங்கே சண்டை போட்டுருக்கோம் தமிழ்நாட்டை. வந்தான் ஒருத்தர், நின்னான், அடித்தான், எங்கேயோ போயிட்டான் வசூலில். என்னடா அப்படி பேசணும்னு பார்த்துக்காதீங்க, எஸ் ஜே சூர்யா மாதிரி பேச நினச்சிக்காதீங்க. உண்மை அதுதாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே இன்னைக்கு வரைக்கும் ஓப்பனிங் டே, அதாவது இந்தியன் மூவிஸில் ஓப்பனிங் டே அதிகபட்ச கலெக்ஷன் முதல் நாள் எடுத்த படம் வந்து ட்ரிபிள் ஆர். ராஜமௌலி அவர்கள் இயக்கத்தில் வெளியே வந்த ட்ரிபிள் ஆர் திரைப்படம் தான் இது வரைக்கும் முதல் நாள் வசூலில் அதிகமாக வசூல் நின்ன படம். ஆனால் இந்த படம் கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பது கோடிக்கு மேலே முதல் நாள் மட்டுமே வசூல் செஞ்சிருக்கு உலகம் முழுக்க. நல்லா யோசிச்சு பாருங்க. இங்கே ஒரு ஒரு ரஜினி படமோ, ஒரு விஜய் படமோ, ஒரு அஜித் படமோ லைஃப் டைம் ரன் கலெக்ஷனே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு அந்த இரநூத்தம்பதுலேருந்து முந்நூற்றம்பது, படம் நல்லா இருந்தா நானூறு நானூற்றம்பது தாண்டும், அவ்வளோதான் அதிகபட்சம். இவங்க லைஃப் டைம் கலெக்ஷனே பாருங்கள், ஒரு இரநூத்தம்பதுலேருந்து ஒரு முந்நூற்றம்பது கோடி தான் வசூலே ஆகும் இங்கே இந்த மூணு நடிகர்களுக்கு. சமீபத்தில் அமரன் திரைப்படம் கூட ஒரு முந்நூறு கோடி ரூபாய் மேலே வசூல் பண்ணியிருக்கு. பட் இங்கே பாருங்கள், இந்த ஒட்டுமொத்த ரெக்கார்டையே ஒருத்தர் ஒரே நல்லா அடிச்சு பீட் பண்ணிட்டு போயிட்டேன்ட்டார். அதுக்கு காரணம் வந்து படத்தின் மீது உள்ள கண்டென்ட் மீது உள்ள நம்பிக்கையை பேஸ் பண்ணி தான் அந்த இயக்குநர்கள் எல்லாமே பண்ணுறாங்க. நான் நிறைய இன்டர்வியூஸில் சொல்லியிருக்கேன், படத்துடைய சரக்கு நல்லா இருந்தால் படம் நல்லாவே போகும், வசூல் நல்லா இருக்கும்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நீங்கள் கூவுறதை வச்சு பார்க்கும்போது ஒரு நாள் ஒன்றா நல்லாயிருக்கும், ரெண்டாவது ஷோவே சில இடங்களில் காலி ஆகிடணும்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு பல படங்கள் சமீபத்தில் நடந்த உதாரணங்கள் கூட சொல்லலாம். சரி, புஷ்பா டூ திரைப்படம் வசூல் என்னென்ன பண்ணியிருக்கு ஸ்டேட் பை ஸ்டேட்டாக பார்ப்போம், அப்புறம் உலக லெவலில் பார்ப்போம். புஷ்பா டூ திரைப்படம் முதல்ல நம்ம தமிழ்நாட்டில் பார்த்துருவோம். தமிழ்நாட்டில் மட்டும் இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பதினோரு கோடி ரூபாய் வரை வசூல் செஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் பதினோரு கோடி, தமிழ் மற்றும் தெலுங்கு ரெண்டு பதிப்பும் சேர்த்து தான் இந்த திரைப்படம் வந்து பதினோரு கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் மட்டும் வசூல் பண்ணியிருக்கு. என்னங்க இது, இந்த ஒரு டப்பிங் படமே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, தமிழில் மொழியாக்கம் பண்ண படமே இவ்வளோ வசூல் பண்ணுது அப்படின்ற மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த படங்களும் பண்ணது இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க. உண்மையிலேயே இதுக்கு முன்னாடி வந்து கேஜிஎஃப் டூ திரைப்படம் தான் மொழியாக்கம் செஞ்ச திரைப்படங்களையே அதிக வசூல் செய்த படம். நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட முதல் நாள் பதினாறு கோடி ரூபாய் வரை கேஜிஎஃப் டூ வசூல் செஞ்சது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மொழியாக்கம் செஞ்ச படங்களிலேயே புஷ்பா டூ தான் கிட்டத்தட்ட தமிழகத்தில், அதாவது தமிழ்நாட்டில் மட்டும் இந்த திரைப்படம் பதினோரு கோடி ரூபாய் வரை வசூல் செஞ்சிருக்கு.
சரி, தமிழ்நாட்டை விட்டுருங்க. அடுத்தது நம்ம அப்படியே பக்கத்தில் ஜம்ப் பண்ணி போனோம்னா கேரளாவில் கேரளாவில் இந்த திரைப்படம் தமிழ், தெலுங்கு, மலையாளம் எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமே இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஏழு கோடி ரூபாய் வரை கேரளா ஸ்டேட்டில் வசூல் பண்ணியிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அண்டை மாநிலமான கர்நாடகா. கர்நாடகாவில் இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பதினெட்டு கோடி ரூபாய் வரை வசூல் செஞ்சிருக்கு. இது வந்து கன்னடம், தெலுங்கு, தமிழ் எல்லா பதிப்பும் சேர்த்து தான் சொல்கிறேன். இந்த பதிப்பு வந்து எல்லா எல்லா மொழியும் சேர்த்து கிட்டத்தட்ட கர்நாடகாவில் மட்டும் இந்த திரைப்படம் பதினெட்டு கோடி ரூபாய் வரை வசூல் செஞ்சிருக்கு. சரி, தமிழ்நாடு பார்த்துட்டோம், கேரளா பார்த்துட்டோம், கர்நாடகா பார்த்துட்டோம். அவங்களுடைய சொந்த ஸ்டேட்டில் இந்த திரைப்படம் என்ன சார் பண்ணியிருக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. உண்மையாக சொல்கிறேங்க, ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் மட்டும் இந்த திரைப்படம் தொண்ணூத்தைந்து கோடியிலேருந்து நூறு கோடி ரூபாய் வரை வசூல் பண்ணியிருக்கு. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் ஒரு முன்னணி நடிகருடைய லைஃப் டைம் ரன்னே பார்த்தீங்கன்னா ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கோடி தான் இருக்கும். ஆனால் இவர் ஒரே நாளில் முதல் நாள் மட்டுமே கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் வரை இந்த திரைப்படம் வசூல் செய்திருக்கு. அதாவது இவங்களுடைய சொந்த மாநிலமான ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் மட்டும் இந்த திரைப்படம் நூறு கோடி ரூபாய் வரை வசூல் பண்ணியிருக்கு. சரி, இந்த மாநிலங்கள்லாம் தாண்டி மற்ற ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் இந்த படம் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தி பெல்ட்டில் இந்த படம் எக்கச்சக்கமான வரவேற்பு. ஏன்னா ராஜமௌலி அவர்களுடைய பாகுபலி படத்துக்கு பிறகு ஹிந்தி பெல்ட்டில் தெலுங்குக்கு ஒரு செம மார்க்கெட் வைப்பு ஒன்று கிரியேட் ஆகிடுச்சு. அந்த கிரியேட் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், தொடர்ந்து அந்த படத்தை தெலுங்கு படங்கள் எல்லாமே ஹிந்தி பெல்ட்டில் பயங்கரமான ஒரு வரவேற்பை கொடுத்துட்ருக்கு. ஏன்னா பாகுபலியாக இருக்கட்டும், பாகுபலி டூவாக இருக்கட்டும், ட்ரிபிள் ஆராக இருக்கட்டும், தேவாராவாக இருக்கட்டும், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த புஷ்பா டூ, இந்த திரைப்படங்கள் எல்லாமே ஹிந்தி பெல்ட்டில் நல்லாவே பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட ஹிந்தி பெல்ட்டில் மட்டும், அதாவது ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் மட்டும் இந்த திரைப்படம் நேரடியாக ஹிந்தியில் ரிலீஸ் ஆன படங்களாக இருக்கட்டும், தெலுங்காக இருக்கட்டும், அதாவது ஹிந்தியில் மொழியாக்கம் பண்ண வசூல், தெலுங்குல டைரெக்டாக பண்ண வசூல், இது எல்லா லாங்குவேஜும் சேர்த்து இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட தொண்ணூறு கோடி ரூபாய் வரை மற்ற மாநிலங்கள், அதாவது சவுத் இந்தியா விட்டுட்டு மற்ற மாநிலங்கள், ரெஸ்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாநிலங்களில் இந்த திரைப்படம் தொண்ணூறு கோடி ரூபாய் வரை வசூல் பண்ணியிருக்கு. இதில் சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னன்னு தெரியுமா? இந்த திரைப்படம், அதாவது புஷ்பா டூ திரைப்படம் கிட்டத்தட்ட இந்தியாவில் மட்டுமே இரநூறு கோடியை கிராஸ் பண்ணியிருக்கு முதல் நாள் வசூல். நான் சொல்கிறது முதல் நாள் வசூல். இந்தியாவில் மட்டுமே கிட்டத்தட்ட இருநூறு கோடியை கிராஸ் பண்ணியிருக்கு. அப்போ பார்த்துங்க, ஒரு திரைப்படம் இந்தியாவில் மட்டுமே வந்து இந்தியாவில் மட்டுமே நூறு கோடியே வர்றதே பெரிய விஷயம். ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்க முதல் நாளே இருநூறு கோடியை கிராஸ் பண்ணியிருக்கு முதல் நாள். சரி, இந்த இந்த வசூலெல்லாம் விட்டுட்டு மற்ற வெளிநாடுகளில் என்ன சார் பண்ணியிருக்குன்னா, வெளிநாடுகளில் இந்த திரைப்படம் மொத்தமாக தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி எல்லா லாங்குவேஜும் ரிலீஸ் பண்ண எல்லா நாடுகள்லையும் சேர்த்து இந்த திரைப்படம் அறுபது கோடி ரூபாய் வரை வசூல் பண்ணியிருக்கு மொத்தத்தில். ஏன் வந்து அறுபது கோடி ரூபாய் தான் சார் இங்கே இவ்வளோ சொல்கிறாங்க இல்லைன்னா, தெலுங்கு பதிப்பை பொறுத்த வரைக்கும் அந்த சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து இந்த மாதிரி நாடுகள்லாம் வந்து அமோக வரவேற்பு இருக்காது. பட் யூஎஸ், கனடா இந்த மாதிரி நாடுகளில் அதிக வரவேற்பு இருக்கும். ஸோ அதனால தான் வந்து ஓவர்சீஸில் மட்டும் இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட அறுபது கோடி ரூபாய் வரை வசூல் பண்ணியிருக்கு. மொத்தத்தில் இந்த திரைப்படம் முதல் நாள் மட்டுமே கணக்கு பண்ணி பார்த்தோம்னா எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க? வேர்ல்டு வைடு வேர்ல்டு வைடு இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி எழுபதுலேருந்து ஒரு இரநூத்தி தொண்ணூறு முந்நூறு கோடி ரூபாய் வரை. நான் சொல்கிறது வந்து இது அப்ராக்சிமேட், அதாவது வந்து நான் வசூல் பண்ண விஷயங்கள், நான் முன்னணி நிறுவனங்கள், அனலிஸ்ட்டு, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருக்கிட்டையும் வசூல் பண்ணி சொல்கிற விஷயங்கள் தான் இது. இதுவே கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி எழுபதுலேருந்து முந்நூறு கோடி ரூபாய் வரை முதல் நாள் வசூல் மட்டுமே இருக்குது. நம்மளாம் யோசிச்சு பாருங்கள், நம்ம இங்கே என்னடான்னா ஒரு கோடிக்கு ரெண்டு கோடிக்கு சண்டை போட்டுட்டு இருக்கோம் உட்காந்துக்கிட்டு, ஏய் இந்த நடிகரோட இந்த படம் ஒரு கோடி அதிகண்டா, இல்லை இல்லை இந்த ஏரியாவில் இந்த நடிகரோட படம் இருபது லட்சம் அதிகண்டா அப்படின்னு சொல்லி நம்ம சண்டை போடும்போது கடைசியாக கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா மொத்தமே வேர்ல்டு வைடு முந்நூறு கோடி தான் வரும் ஒரு நடிகரோட படமும், அதாவது முன்னணியில் இருக்கிற நடிகரோட படம். ஆனால் இந்த இங்கே பாருங்கள், முதல் நாளே கிட்டத்தட்ட முந்நூறு கோடி கிட்ட அசல்ட்டாக அடிச்சுட்டு போயிட்டார். அதாவது ஒரே நாளில் மொத்த, அதாவது இது சொல்லல, ஒரே ஒரு ஃபோன் கால் தான் மொத்த டேமேஜ், மொத்த இமேஜே டேமேஜ் ஆயிடுச்சுன்ற மாதிரி இந்த வழியில் ஒரு காமெடி வரல, அந்த மாதிரி ஒரே ஒரு படம் தாங்க ரிலீஸ் பண்ணார். ஒரே நாளில் இந்தியாவில் இருக்கிற மொத்த சாதனையும் தகர்த்து எடுத்து தூக்கி அடிச்சுட்டு போயிட்டேன்ட்டாரு அல்லு அர்ஜுனும் சுகுமார் கூட்டணியில் வந்து இந்த புஷ்பா டூ திரைப்படம். சரி, எது எப்படி இருந்தாலும் திரையரங்க உரிமையாளர்களை பொறுத்த வரைக்கும் வசூல் நல்லா இருந்தால் தானுங்க அவங்களுக்கு பெருசாக இருக்கும். ஸோ இப்போ படத்தோடைய விமர்சனம் கலவையாக இருக்கும், விம மிக்சியில் இருக்கும், நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அவங்கவுங்க தனிப்பட்ட விஷயம். எப்பவுமே ஒரு படத்தோடைய ரிவ்யூ வந்து என்றைக்குமே ஒரு பாக்ஸ் ஆஃபீஸை எந்த விதத்துலையும் அஃபெக்ட் பண்ணாது. அதை தெளிவாக புரிஞ்சுங்க. Box Office என்பது வேறு, ரிவ்யூ என்பது வேறு. ரிவ்யூ என்பது ஒரு படம் எப்படி இருக்குன்னு சொல்கிறது. Box Office என்பது நீ என்ன வேணாலும் கத்திட்டு போ, என்னென்ன வேணாலும் சொல் இல்லைன்னு சொல்லிட்டு போ, நான் தேட்டரில் படம் பார்த்து நான் என்ஜாய் பண்ணுவேன், என்ஜாய் பண்ணது என் விருப்பன்ற இருக்கிற ஆடியன்ஸ் மத்தியில் வர்றது தான் இந்த Box Office. So அதனால் எந்த ரிவ்யூவும் எந்த ரிவ்யூவர்ஸாலையும் பாக்ஸ் ஆஃபீஸை எந்த இதுவும் தடுத்து நிறுத்த முடியாது. முதல்ல நல்லா தெரிஞ்சால் புரிஞ்சுங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் படத்துடைய வசூல் நல்லா இருந்ததுன்னா திரையரங்கு உரிமையாளர்களுக்கெல்லாம் நல்லா இருக்குன்றது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ இந்த திரைப்படம் மேலும் மேலும் வந்து இந்தியாவிலேயே ஒரு புதிய சாதனை படைக்கும் அப்படின்றதுல மட்டும் முதல் நாள் வசூலை வைத்து சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வசூல் பண்ணியிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த நான்கு நாட்கள்லேயே கூட இந்த திரைப்படம் வந்து ஒரு எட்நூறுலேருந்து ஆயிரம் கோடி ரூபாய் வரை வசூல் பண்ண அதிக வாய்ப்புகள் இருக்குது. லைஃப் டைம் ரன் பார்க்கும்போது இந்த திரைப்படம் இந்தியாவிலேயே அதிக வசூல் செய்த படமாக இது அமையும் அப்படின்றதுல மட்டும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. புஷ்பா டூ உண்மையிலேயே வந்து ஃபயர் இல்லை, வைல்டு ஃபயர் இல்லை, இது வேறு லெவல் ஃபயர் தான். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.